வாடா கலைநாயகி சமேத thiruvengadar ஆணைப்படி ஆரம்பிக்கப்பட்ட கோசாலை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட கோசாலை இது படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து இன்றைக்கி ஒரு ஒன்றரை ஏக்கர் பரப்பளவில் இந்த கோசாலையானது ஒரு உருவெடுத்து முழுமையாக கோசாலைன்ற அடிப்படையில் உருவெடுத்து இருக்குது. இதுக்காக பல அடியார்களோட உதவியும் ஆதரவும் அன்பும் நிறைந்திருக்கு. அதன் அடிப்படையில் இப்போ பல பணிகள் செய்துட்ருக்கோம். ஆனாலும் இங்கே பல இடர்பாடுகள் இருந்த வண்ணமாக இருக்குது. என்னென்ன பார்த்தீங்கன்னா, மழை நேரம் கிட்டத்தட்ட ஜனவரியில் போன வெள்ளத்துக்கே விட தெரியல. அதுக்குள்ளே நமக்கு ஏப்ரலில் ஒரு பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி தான் இந்த கோசாலையில் பல உணவுப் பொருட்கள் வந்து எரிஞ்சு நாசமாக போச்சு. இப்போ அதை தொடர்ந்து இப்போ இந்த டிசம்பரில் இப்போ ரெண்டு மூணு நாளாக பெஞ்சிக்கிட்டு கூடிய இந்த மழை காரணமாக வைக்கலே இல்லாத நிலை, கிட்டத்தட்ட உணவே இல்லாமல் ஒரு வாரம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அந்த கஷ்டத்தை தாண்டி கஷ்டப்பட்டு ஒரு நூறு நூற்றி முப்பது கெட்டு வைக்கோல் இருக்கும். ராமநாதபுரத்தில் ஒரு சிவனடியார் மூலமாக நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய சில நம்ம திருப்பணிகள் சரியாக செய்யாத ஒரு நிலை. இந்த இதில் கொஞ்சம் அந்த பணிகள் செஞ்சு காங்கிரீட் உயரமாக வசதி காங்கிரீட் போட்டிருந்தோம்னா இன்றைக்கி அது இந்த வைக்கோலானது நனைஞ்சிருக்காது. ஓரளவுக்கு அறுபது சதவீதம் காப்பாற்றிட்டோம். நாற்பது சதவீதம் வைக்கோல் வந்து ஈரம் அதிகமாக ஏறி இருக்குது. இந்த பசுக்கள் மழை பெஞ்சிச்சுனாலே இதை மேய்ச்சல் போக முடியாது. பாதி தான் மேய்ச்சலுக்கு அனுப்புவோம், அதுவும் போக முடியாத நிலை. இப்போ இந்த சூழ்நிலையில் வரக்கூடிய காலங்களில் இதோட உணவு தேவை மற்றும் இந்த திருப்பணி இந்த திருப்பணி வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது. இந்த திருப்பணியை வந்து முழுமையாக, அதாவது இதில் வந்து முட்டுக்கு நம்ம மண் ஏற்றுனாதான் இந்த கோசாலையில் இந்த மாதிரியான வெள்ளப்பெருக்கு ஏற்படாது. இந்த வெள்ளப்பெருக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு அவல நிலை. எப்படி தண்ணி ஓடிட்டுருக்கு பாருங்கள், ஆற்றுல ஓடின மாதிரி ஓடிட்டுருக்கு. இந்த பக்கத்துலேருந்து தண்ணி வருது அதிகமாக. இந்த நிலை மாறணும் அப்படின்னா இதை பார்க்குற ஒவ்வொரு அடியார்களும் அனிமல் மேலே, அதாவது இந்த பசுக்கள் மேலே அன்பு வச்சுருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச முயற்சி எடுங்க. ஏன்னா இதை நடத்துகிறது எல்லாமே சிறிய வயதுடையவங்கிறதுனால அவங்களால பொருளாதார ரீதியாக பெருசாக எதுவும் ரெடி பண்ண முடியல. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த திருப்பணியை சீக்கிரமாக அடுத்து வரக்கூடிய இந்த இயற்கை பேரிடர்லேருந்து இவங்க எல்லோரும் தப்பிக்கணும், இந்த பசுக்கள் பூராமே தப்பிக்கணும், வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட இந்த பணிவான வேண்டுகோளை வச்சுருக்கோம். தயவு செஞ்சு இதை பார்க்குற ஒவ்வொரு அன்பர்களும் முடிஞ்ச அளவுக்கு இதை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த கோசாலையை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா முடியல, எவ்வளவோ போராடியாச்சு. இந்த நெருப்பில் எரிஞ்சு எவ்வளவோ அழிஞ்சு போச்சு. இப்போ மறுபடியும் மழை தனதோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு இந்த வாயிலா ஜீவன்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கு. இந்த கோசாலையில் பாருங்கள், இந்த கோமாதாக்களை பாருங்கள், உணவு இல்லாமல் இங்கே பாருங்கள், அந்த உணவு வைக்கக்கூடிய தொட்டியை பாருங்கள், உணவு இல்லை. இல்லாததுனால அதுக்கு பார்த்து பார்த்து இருக்கிற உணவை வந்து பார்த்து பண்ணணுங்கிறதுக்காண்டி ரொம்ப கேர் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாத்தையுமே பாருங்கள், அதோட நிலை எப்படி இருக்குது அப்படின்னு. உணவின்றி அதோட வாலும் தோலுமா ஆன மாதிரி இருக்குது. இந்த பசுக்களோட உணவுக்காகவும் இந்த கோசாலையோட நலனுக்காகவும் தயவு செஞ்சு அடியார்கள் அத்தனை பேரும் இந்த இயற்கை பேரிடர்லேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் அத்தனை பேரும் அதிகமாக ஷேர் பண்ண உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. இந்த கோசாலையில் இருக்கக்கூடிய அந்த மீதம் இருக்க திருப்பணி முடிவடைஞ்சால் மிகப்பெரிய, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல மண் ஏற்றிருக்கோம். ஒரு ஓரத்தில் ஏற்றணும் இருந்ததை வச்சு நல்லாயிருக்கு. மண் ஏற்றல அந்த பக்கம் எப்படி வெள்ளை தண்ணி ஓடுது பாருங்கள். அதுக்காக தான் உங்கள்கிட்ட பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எல்லோரும் உதவி செய்வீன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ பதிவிடுறோம்.
மேலும் இது சம்மந்தப்பட்ட உதவிக்கு நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். அது சம்மந்தம் நேரில் வந்து பார்க்கலாம். இதோட உண்மை நிலை அறிந்து நீங்கள் உதவி செய்யலாம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.